சமீபத்துல ஓபிஎஸ் ஆதரவாளர் வைத்தியலிங்கம் அவர்கள் ஒரு பேட்டி ஒண்ணு கொடுக்குறாரு. எடப்பாடியை ஒதுக்கி வைத்து விட்டு நாங்கள் அதிமுகவை ஒருங்கிணைப்போம் அப்படின்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் இவர் சொல்லக்கூடாது. இவங்க தலைவர் அமித்ஷா இருக்கார், அவர் சொல்லணும். அதோட இவங்கெல்லாம் என்ன சும்மா இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் முக்கியத்துவம் கிடையாது. அமித்ஷா சொன்னா அமித்ஷா சொல்லட்டும், எடப்பாடியை ஒதுக்கிட்டோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இன்னமுமா அமித்ஷா அதிமுக கையில வச்சிருக்காரு?
என்ன என்னமோமா என்னமோ கேட்குறீங்க, இன்னும் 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 பிரிஞ்சு போயிட்ட மாதிரி. ஏங்க இப்படியெல்லாம் சொல்றது மூலமா அவரை பிரிச்சு விட்டதா சொல்லி எங்களை நம்ப சொல்றீங்களா? கஷ்டங்க, முடியாது. மக்கள் மத்தியில் அது ஆழமா பதிஞ்சிருச்சு. பழனிசாமி வந்து பாஜக தாங்கிறது ஆழமா பதிஞ்சு போச்சு. உங்களை மாதிரி மீடியாக்கெல்லாம் திருப்பி திருப்பி கேட்கறதன் மூலமா பழனிசாமிக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறத எஸ்டாப்ளிஷ், அதெல்லாம் அந்த காலம் மலையேறி போச்சு. நீங்க இப்படி கேட்கறதுக்கு எதிர்ப்பா இன்னொரு சேனல் வந்து பழனிசாமி பாஜக ஒண்ணுதான் சொல்ற ஒரு சேனல் இருக்குது. முதல்ல அச்சு ஊடகங்கள் மாத்திரம் இருந்த காலத்துல அவங்களை ஏற்று பேசுறதுக்கு யாருமே இல்லை. இன்னைக்கு அச்சு ஊடகங்களுக்கே நம்பிக்கை இழந்து போய் கிடக்குறாங்க. அதனால நீங்க இவ்வளவு சொல்றது மூலமா பழனிசாமியை காப்பாற்றிட முடியாது. பழனிசாமி வந்து பாஜக விட்டு அவர் விலகலைங்கிறது பழனிசாமிக்கும் தெரியும், அவர் கட்சியில் இருக்கவங்களுக்கு தெரியும். அதனால தான் அந்த 3200 பேர் அவர் கூட இருக்கிறாங்க. இல்லாட்டி போனால் அன்றைக்கும் ஓடி போயிட்டு இருப்பாங்க. அவர் கூட ஏன் இருக்கிறாங்க? பாஜக கூட இருக்கிறாரு, நம்மளை காப்பாற்ற வராங்கிற நம்பிக்கைக்கு தானே அந்த 3200 பேர் இருக்காங்க. இல்லாட்டி போனால் என்னைக்கே போயிட்டு இருப்பாங்க. அந்த நம்பிக்கையில தான் இந்த அவருடைய கட்சியில் இருக்கிற தலைவர்கள் சொல்லிட்டு இருக்க ஆட்கள்லாம் அதை நம்பிக்கிட்டு தானே உட்காந்துட்டு நம்மளை காப்பாற்றுற பழனிசாமி. இல்லாட்டி போனால் பழனிசாமிக்கு என்ன இருக்குது? அவர் கூட இருக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்குது சொல்லுங்க.
எடப்பாடி பழனிசாமி பாஜகவை படிப்படியா விமர்சிக்கிறத அதிகரிக்க ஆரம்பிக்கிறாரு.
ஆமாமா, அதுக்கு எலெக்ஷன் நெருங்க நெருங்க இன்னும் போகும், இன்னும் பெருசா பேசுவாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற அளவுக்குலாம் போவோம், ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிற அளவுக்குலாம் போவாங்க. அப்போ தானே உறுதியாக சொல்ல முடியும். இப்போ நீங்கள் சொல்ற அந்த பாயிண்ட்டை ஸ்ட்ராங் இன்னுமாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அது நீங்கள் எப்படிங்க இருக்க முடியும்? நான் அடுத்த அப்படி நீங்கள் கேட்கறதுக்கு அப்போ தானே வசதி வரும். பூ சுத்த பார்க்குறாங்க, அது இன்னும் சரியா சொருவலை. நீங்களாம் ட்ரை பண்ணுறீங்க, அந்த பூவை நல்லா சொருவறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. எங்கள் காது சரியா இல்லை, இன்னும் அதை ஏற்றுக்க மாட்டேங்குது. அது எலெக்ஷன் நெருங்க நெருங்க பாஜக அதிமுக மோதல் இதெல்லாம் வரும். பழனிசாமி ஆதரவாளர்கள், அண்ணாமலை ஆதரவாளர்கள் கடும் மோதல், பெட்ரோல் வெடிகுண்டு வீச்சு இதெல்லாம் நடக்கும். ஏன்னா பெட்ரோல் வெடிகுண்டை கண்டுபிடிச்சவரே அண்ணாமலை தான். அவர் அதெல்லாம் பண்ணுவார். பண்ணி அந்த ஸ்டண்ட்டெல்லாம் வரும், அந்த ஸ்டண்ட்டெல்லாம் வரும். அதெல்லாம் எலெக்ஷன் நெருங்க நெருங்க வரும். ஏப்ரல் 14ங்கிறாங்க, மார்ச் மாதத்துல இதெல்லாம் பெருசாக வரும். இதெல்லாம் வரும். அதெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியது. அதை நம்மளும் உட்காந்து நம்ம பேசுவோம்.
எந்த அடிப்படையில இப்போ எடப்பாடி பழனிசாமி இன்னும் பாஜக கூட இருக்காருன்னு சொல்றீங்க?
எந்த அடிப்படையில் அவர் விட்டு போகலன்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, அதை சொல்லுங்க.
விமர்சிக்கிறாரு சார்.
விமர்சனம் உங்களை கூட தான் விமர்சிக்கிறேன், உங்களுக்கு எனக்கு சண்டை நடத்துமா? பேச்சுக்கு அவர் ஏதோ அது அப்படி சொன்னாதாங்க. அப்படி திருப்பி திருப்பி இதை கேட்கறதின் மூலமா நீங்க என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ண வருவீங்க, அவர் பிரிஞ்சிட்டாருங்கன்றதை என்ன நான் சொல்லணும்னு எதிர்பார்க்கிறேன். அதுக்காக தான் திருப்பி திருப்பி ஒரே கேள்வி கேட்குறீங்க. எத்தனை தடவை சொல்றது? அவங்க பிரியல, மக்கள் நம்ப மாட்டாங்க. நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் அதை மக்கள் நம்ப மாட்டாங்க. அந்த ஒரே டயலாக் தான். இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாது, அவ்வளவுதான். பாஜக விட்டு பழனிசாமி விலகிட்டாருன்னு சொன்னாக்கா அவரே நம்ப மாட்டார்.
ம்.
அவருக்கே கொஞ்சம் பயம் இருக்கும், விலகிட்டோன்னு ஒரு வேளை நிஜமா அவங்களும் நம்பிட்டாங்கன்னா என்ன ஆகுது, நம்ம கதி என்ன ஆகுது? அவருக்கு இருக்கிற பிரச்சனைகள் ஆயிரம் இருக்குதுங்க. அமலாக்கத்துறையினுடைய ரெய்டு வராமல் இருக்கிறதுக்கு தான் அவர் வந்து இன்னைக்கு அரசியலில் அவர் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் அதுதான். அதுக்கு ஒரே வழி வந்து பாஜகவோட அவர் இணைஞ்சு போறது தான். ஏங்க, ஒரு பதவி பிடிக்கிறதுக்காக டேபிளுக்கு அடியில் தவழ்ந்து போன மனுஷன் வந்து பாஜகவை ஏற்றுக்கிட்டு நிற்பாரா? நம்ப சொல்றீங்களா? உங்களுக்கு அது டூ மச்சா தெரியல கேட்கறது. படுத்துக்கிட்டாருங்க, படுத்து தவழ்ந்து போறாரு. அப்ப அமித்ஷா வர்றாரு, ஊர்ல வர்றாருனாக்கா அவங்க கட்சிக்காரன் வர்றதுக்கு முன்னாடி முதல்ல போய் ஏர்போர்ட்ல கூப்பிடலன்னா கூட இப்போ யார் நிற்கிறாங்கன்னு பார்த்தா பழனிசாமி பன்னீர்செல்வம் தான் போய் நிற்கிறாங்க. அப்படி இருக்கும் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு எப்படி சொல்லுவாங்க? நீங்களும் தான் எவ்வளவோ கேட்டு பார்க்குறீங்க, ஏற்றுக்க முடியலையே. நானும் தான் சரி ஐயோ இவ்வளோ சொல்றீங்களே, ஆமாங்க அவங்க பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லணும்னு நானும் பார்க்குறேன், முடியலையே.
ம்.
இன்னும் நீங்கள் இன்னும் அழுத்தி கேட்கணும், அப்பதான் வரும் கஷ்டம்.
ம். எடப்பாடி பழனிசாமி பயமே இல்லாம, அவருக்கு எந்த ஒரு நெருக்கடியுமே இல்லை, அவர் கட்சியிலையும் சரி அவருக்கும் சரி, மத்திய அரசின் மூலமாகவோ மாநில அரசின் மூலமாகவோ எந்த ஒரு ரைடோ கீடோ எதுவுமே காணோம். ரொம்ப ஊழல் இல்லாத ஒரு தலைமை, ஊழல் இல்லாத ஒரு கட்சின்றதை நிரூபிச்சிட்டாரோ?
ஆமாம், அவர் கூட இந்த தங்கமணி வேலுமணி எல்லாம் அப்பழுக்கற்றவர்களாக மாறி இருக்காங்க. உதயகுமார் போன்றவங்களாம் அப்பழுக்கற்றவர்களாக மாறி இருக்காங்க. இப்போ தூய்மை சுத்தம் ஆயிட்டார். இப்படியெல்லாம் கேட்குறீங்களே, ஒரு காமெடிக்கு ஒரு அளவு வேணாமா? இப்படியா ஜோக் அடிப்பீங்க?
இல்ல சார், எல்லாம் இப்ப இது சிக்கல்களும் திமுகவினருக்கு தானே வருது, அதிமுகவுக்கு ஒண்ணும் வரமாட்டேங்குது.
ஆட்சியில் இருக்கவங்க மேலதாங்க அவங்க அமலாக்கத்துறையை வைப்பாங்க. என் வீட்டை ஏன் ரைடு வரல? ஒன்றுத்துக்கு லாய்க்கல, இவனை போய் ரைடு பண்ண அது செலவு பண்ண காசு வரணும் இல்லை. ரைடு பண்ணுறதுக்கு 1 லட்சமாக செலவாகும். அந்த 1 லட்சமாக அது எடுக்கணும்ல போட்டதுக்கு. பசை உள்ள இடத்துல தாங்க. உங்கள் வீட்லையும் என் வீட்லையும் ரைடு ஆகாதுங்க. கோடீஸ்வரன் வீட்டில் தான் ரைடு ஆகும். பழனிசாமியினுடைய நண்பர்கள் அத்தனை பேர் வீட்லையும் ரைடு ஆயிடுச்சு.
ம்.
பன்னீர்செல்வம் வீட்டில் ஒரு இடத்துல ரைடு ஆகல, பார்த்துருக்கீங்கல்ல? ஏன்னா அவர் கரெக்டாக இருந்துட்டார். யாருக்கிட்ட எப்படி இருக்கணுமோ அது மாதிரி இருந்துட்டார். சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்துட்டார். இவர் கொஞ்சம் அப்படியே இப்படி பேசினார். கொஞ்சம் செயற்குழுவெல்லாம் இது வச்சுக்கிட்டு தனக்கு ஆதரவு இருக்கிற மாதிரி காட்ட பார்த்தாரு. ரைட் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவருடைய ஆதரவாக இருந்தால் தங்கமணி, வேலுமணி, உதயகுமார் எல்லார் வீட்லையும் ரைடு. அன்னைக்கு அடங்கி போனவங்க தானுங்களே தங்கமணி வேலுமணி. எலெக்ஷன் இவங்க இல்லை, கிங்ஸ் இல்லை அவங்கெல்லாம். செந்தில் பாலாஜியோட பெரிய ஆளுங்க. அந்த தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் ஜெயிச்சது காரணமே தங்கமணி வேலுமணி தானே. அவங்க வீட்டில் உடனே ரைடு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தானே பேசாம போயிட்டாங்க.
பழனிசாமி நம்பி பிரயோஜனம் ரைடு நடக்கத்தான் செய்யும் தெரிஞ்சு போச்சு. அதுக்கு ஒரு தான் அடங்கிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு அவங்க சொல்லிதாங்க பொதுக்குழு இதுக்குழு எல்லாமே அவங்க கூட இருக்கிறதுக்கு காரணமே பழனிசாமி கூட இருந்தால் நமக்கு ரைடு நடக்காதுங்கிற நம்பிக்கையினால தான் அவங்க இருக்கிறாங்க. ரெண்டு என்னைக்கே போயிடும்.
இப்ப எஸ்பி வேலுமணி, தங்கமணி எல்லாம் பாஜக அனுதாபிகள், அவங்க உள்ளுக்குள்ளேயே இருந்துட்டு பாஜக ஆதரவாளர்களா இருக்காங்கன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எந்த ஒரு ரியாக்ஷனுமே அவங்க எல்லாம் காட்டுறது இல்லையா இப்ப சமீபம்.
ரியாக்ஷன் என்ன காட்டணும்னு எதிர்பார்க்குறீங்க? என்ன ரியாக்ஷன் காட்டணும்?
மீண்டும் பாஜக கூட்டணிக்கு போகணும் அதிமுக அப்படின்ற மாதிரி எல்லாம்.
ஏங்க வெளிப்படையா சொல்லுவாங்களா? பாப்பாத்தி கருவாடை வாங்கிட்டு வர்றா, கருவாடை உள்ள வச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டா போவ, ரகசியமாக தான் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் அப்படி பேசினா அவங்க கதி என்ன ஆகும்? ஏற்கனவே ரெய்டாகி நொந்து போய் கிடக்குறாங்க, மறுபடியும் பேசினாங்க என்ன ஆகும்? பாஜக விட்டு தலைமை பதவிக்கு வேணா கொஸ்டின் பண்ணலாம். இப்போ என்ன ஆயிட்டு இருக்குது பழனிசாமி குரூப்ல என்னாக்கா, வேலுமணியும் தங்கமணியும் நாங்கள் இவ்வளோ பணமெல்லாம் இழந்திருக்கிறோம், அதே சமயத்தில் பழனிசாமி அவ்வளோ ஒன்றும் இழக்கலை, பழனிசாமி நீங்கள் தூக்கி விட்றீங்க, எங்களையும் தூக்கி விடுங்கிறதா இன்னைக்கு அவங்க இதில் இருக்கிற பெரிய குழப்பம். அமித்ஷா கிட்ட வந்து அதான் போய் புலம்புறாங்க, நாங்கள் இவ்வளோ லாயலாக இருக்கீங்க, நீங்கள் திருப்பி திருப்பி பழனிசாமி தூக்கி விட்றீங்களே. அதே சமயத்தில் பாருங்க, அவங்க சாமர்த்தியமா பழனிசாமி இந்த பக்கம் நல்லா தூக்கி விட்டுரு, அந்த பக்கம் பன்னீர்செல்வத்துக்கு வேணுங்கிறத செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. பன்னீர்செல்வம் தான் புத்திசாலி பார்க்க போனா. அவருடைய நண்பர்கள் வீட்டில் எங்கேயுமே ரைட் ஆகல. பழனிசாமி இவ்வளோ செஞ்ச ஒரு வீட்டு அவர் ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டில் ரைட் ஆகுது. அவர் கட்டுக்குள்ளாரியே வச்சிருக்காங்க. அவங்க தான் சொல்லியிருக்காங்க எங்களை எதுக்கிற மாதிரி நடி, அப்போ தான் பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள்லாம் அவனுக்கு வரும், அதை வச்சு திமுக தோற்று போச்சு நம்ம நியாயப்படுத்துறதுக்கு அது ஒரு வழி. அப்படி அதனால தான் சொல்கிறேன், மார்ச் மாதத்தில் அவங்க பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் மத்தியில் ஒரு பெரிய சண்டையெல்லாம் நடக்கலாம், பெட்ரோல் வெடி குண்டுக்கெல்லாம் வீசப்படலாம்.
ம்.
அதை வச்சுட்டு பழனிசாமி அவர் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை தாக்கு, அண்ணாமலை இப்படிப்பட்ட ஆள் பழனிசாமி தாக்குங்கிற செய்தியெல்லாம் நீங்கள் பேச போறீங்க. இதெல்லாம் வரப்போகுது. இப்போ எழுதி வச்சுங்க இந்த கேள்வியெல்லாம் இப்போ ரெடி பண்ணிங்க.
ம்.
அன்றைக்கி காந்தராஜ் கிட்ட என்ன கேட்கலாம் ரெடி பண்ணிங்க, இப்போ ரெடி பண்ணிங்க. நான் தான் சொல்கிறேன், இதுதான் சீன்ஸ்.
ம். ஓபிஎஸ் பாஜகவை விடாம புடிச்சுக்கிட்டே இருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
வேற வழி இல்லைங்க, வெளியே போனால் உள்ளே போயிடுவோம். இப்போ செந்தில் பாலாஜி ஜாமீன்லேயே விட மாட்டேங்கிறாங்களே, ஏன் விட மாட்டேங்கிறாங்க? வெளியில வந்தா இருந்தாலும் எலெக்ஷன்ல ஒரு வழி பண்ணி போடுவான். அதனால தான் எலெக்ஷன் முடிகிறவங்க செந்தில் பாலாஜிக்கு இதே கிடையாது, அதே தான் போட முடியும். அவங்க குருவிக்கிறதெல்லாம் பாருங்க, யாரெல்லாம் சொன்னா ஜெயிக்க வைக்கிறக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த தலைவர்களை தான் அவங்க பிடிக்கிறாங்க. அந்த வகையில தான் நான் முதல்ல சொன்னேன், EV Velu, Erode Muthusamy, P K. Sekarbabu, K N. Nehru, Jagath Ratchagan, இவங்கெல்லாம் வந்து எலெக்ஷன்ல வச்சு சொன்ன மாதிரி ஜெயிக்க வச்சிருவாங்க. அவங்க வீட்டுல எல்லாம் இனிமேல் ரைடு வரும், ரைடு வந்து எல்லாத்தையும் இதில் பண்ணுவாங்க. எலெக்ஷன் வர வர அவங்க வீட்டுல எல்லாம் ரைடு வரும். அதுக்கு ஒரே வழி என்னன்னாக்கா மோடி வாஷிங் பவுடர் போட்டால் சரியா போயிடும்.
பாஜகவில் இணைந்தாருனாக்கா பொன்முடி குற்றப்பட்டுறாய், மறுநாள் வெளியே வந்துடுவார், அவ்வளோதான். அதுக்கு ட்ரீட்மெண்ட் அதுதான். நான் தான் சொல்கிறேன், இது ஏன் கஷ்டப்படுறீங்க, பாஜகவில் இணைந்து விட்டோம்னு சொல்லிட்டு முடிஞ்சு போகுது, அவ்வளோதான். Work over.
திமுக ஏறக்குறைய கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இன்னமும் அதிமுகவுல சில மூத்த தலைவர்கள்லாம் திமுக அணியில இருந்து சில கட்சிகள் இங்க அணிக்கு வருவாங்கன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. அப்படி பாக்குறேன்.
அரசியல் அதெல்லாம் சொன்னாதாங்க ஓடும். இல்லாட்டி போனால் இவங்ககிட்ட யாருமே வரலையாங்கிற மாதிரி சொல்லிவிட்டாக்க அப்புறம் யாரு வந்து அவங்களோட சேருவாங்க. இன்னைக்கே ஒரு அனாதையாக இருக்கிற கட்சி தான் அது. பழனிசாமி கிட்ட யார் போய் கூட்டு சேர்ந்துருக்கா? ஏங்க, ஈரோடு எலெக்ஷன்ல அவ்வளோ பெரிய அட்டகாசம் பண்ணி எல்லாம் பண்ணாரு. 70,000 ஓட்டு வித்தியாசத்துல தோத்தாரு. அதிமுக பாஜக கூட்டணியில தான் அந்த பை எலெக்ஷன். எலெக்ஷன் கமிஷன் ஏதோ பண்றதுக்கு பார்த்துச்சு, கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்ச உடனே எலெக்ஷன் கமிஷனால ஒன்றும் பண்ண முடியல. வாக்கு எண்ணிக்கை அப்படியே எண்ணிட்டாங்க. 70,000 வாட்டு வித்தியாசங்க. ஒரு கூட்டணிக்கு அப்படியா தோப்பாங்க? தோக்கலாம், அதுக்கு ஒரு கண்ணியம் வேணாமா? 70,000 வாக்கு வித்தியாசம். மொத்தம் ஓட்டே 2 லட்சம்னாக்கா அது 70,000 வாக்கு வித்தியாசத்தை எவ்வளவு படுமோசமான சூழ்நிலையில் அந்த கட்சி இருக்கிறதுக்கு தெரியுதா உங்களுக்கு? கூட்டணிக்கு அவ்வளவுதான் இல்லை இது.
ம்.
என்ன இது கூட்டணியை பத்தி பொறுத்தவரையில இன்னைக்கே நம்ம சொல்லிவிடலாம் யார் யார் எங்க இருக்காங்கன்னு. ரெண்டு கட்சியை தவிர மிச்சம் எல்லாரும் வந்து ஸ்டெடியா இருக்கவங்க தான். பாமக ஒன்று, பிரேமலதா ஒன்று. இவங்க தான் வந்து எலெக்ஷன் டைம்ல அங்கே போறதா இங்கே போறதான்னு பேரம் பேசிக்கிட்டே இருக்கிற ரெண்டே பேர் இவங்க தான். இவங்க தான் எந்த கதை. இவங்க வந்து இன்னைக்கு வந்து நிர்ணயிக்கிற இடத்துல இருந்து அவங்க போய் ரொம்ப காலம் ஆச்சு, ரொம்ப காலம் ஆச்சு. இது தெரியாம வந்து இன்னைக்கு விஜயகாந்துக்கு பத்மபூஷன் கொடுக்குறாரு. இன்னும் இவனுங்களுக்கு வந்து சினிமாக்காரர்கள்னாக்கா தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டுருவாங்கன்னு யாரோ சொல்லியிருக்காங்க. அதை நம்பிக்கிட்டு இன்னும் ஒரு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த பாஜக. அவங்க நினைச்சா பாவமா இருக்கு.
ம்.
பத்மபூஷன் விஜயகாந்தனுடைய இவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க, அதுக்காக கொடுக்குறாங்க.
ம்.
எவ்வளோ பாருங்க, ராமர் கோயில் கட்டினாக்கா ஓட்டு போட்டுருவாங்களே. இப்படிதான் ஒவ்வொன்றுக்கும் நீ எப்படி ஜெயிக்க போறேங்கிறது தெரிஞ்ச விஷயம். வாக்கேந்திரத்தை தான் நீ நம்பி இருக்கிற, என்னத்துக்கு இந்த ஜகல்பாடி வேலையெல்லாம் பண்ற, தேவையாது? இதெல்லாம் சொல்லுவாங்க. விஜயகாந்த் கொடுத்தாங்க, விஜயகாந்த் வாக்குகள் அத்தனை ரசிகர்கள் வந்து ஒரு 2 கோடி பேர் போட்டாங்க. ராமர் கோயில் கட்டினதுனால 5-10,000 கோடி பேர் வாக்கு போட்டாங்க. இப்படியெல்லாம் சொல்லிட்டு போறது தான், வேற என்ன.
ம். பாட்டாளி மக்கள் கட்சி எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணிக்கு போவாங்கன்னு நினைக்கிறீங்களா சார், இல்ல பாஜகவை தேர்ந்தெடுப்பாங்க?
அவங்க அந்த நேரத்தில் என்ன யார் அவங்க கேட்கறத கொடுக்குறாங்களோ அவங்க இப்போ கொஞ்ச நாள் ஆரம்பிப்பார், 10.5% அப்படிம்பார்.
ம்.
வன்னியர்களுக்கு 10.5% கொடுக்குறவங்களோட கூட்டணிம்பார். அதுதான் அடுத்தது அவர் ஸ்டண்ட். அது பரம்பரையாக அவர் வச்சிருக்காரு. அது ஒரு கோரிக்கை.
ம்.
அதுக்கப்புறம் அது தான் மகனுக்கு என்ன பதவிங்கிறதெல்லாம் பார்ப்பாரு, அப்படி போவார். பிரேமலதா பேசிக்கிட்டே இருப்பாங்க, எந்த எந்த இடத்துல கரெக்டாக நல்ல ஆஃபர் கிடைக்குதோ அந்த இடத்துக்கு
மூணாவது அணி அமைச்சு பாஜக நாங்க 40க்கு 40 ஜெயிக்க போறோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க.
ஜெயிப்பாங்க. மக்கள் நல கூட்டணி ஒன்று இருந்தது இதுக்கு முன்னாடி, அது அந்த மக்கள் நல கூட்டணியோட சேர வேண்டியது.
இதை எப்படிதான் ஏற்றி விட்டீங்க மக்கள் நல கூட்டணியை? அதில் அவர் கவுந்து விழுந்ததுல தான் மென்டல் டிப்ரெஷன் ஆகி செத்தே போனார் அதை விஜயகாந்த். இப்போ நீங்கள் ஏற்றி விட்டுறது தானே, வேற யார்? அதை நம்பிக்கிட்டாங்க. ஓ, நம்ம இவ்வளோ பெருசாக இருக்கிறோம் போட்டிருக்கு. கடைசியில் கதை கந்தலாச்சு. ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல. நீங்கள் ஏற்றி விட்டது எனக்கு சாதாரணமாக ஏற்றி விட்டீங்க மக்கள் நல கூட்டணி. அட்டகாசம் பண்ணி அழிந்தது திமுக, ஒளிந்தது அதிமுக, வந்து விட்டது உதித்து விட்டது மக்கள் நல கூட்டணி, எழுந்து விட்டார் விஜயகாந்த், எல்லாம் போட்டீங்க. நீங்க எங்க இருக்க?